எங்கே பீட்டர் அண்ணாவை காணோம், சங்கரன் ப்ரோவை காணோம், என்ன பண்ணுறீங்க? சைலண்ட் வாட்சிங்கா? சாரி நரி பாக்ஸா? இதுக்கு பாக்ஸ் மீனிங் பாக்ஸ் மட்டும் போடுதே என்னப்பா, அதுக்கு என்ன மீனிங்ப்பா? ஆதிமா இன்னைக்கு ஃபுல் அண்ட் ஃபுல்லு க்ரீனாகவே இருக்குது, பார்க்கவே நல்லா இருக்குது. இன்னைக்கு ஃபுல் அண்ட் ஃபுல்லு க்ரீனாகவே இருக்குது, நல்லாயிருக்கு பார்க்கறதுக்கே. அதனால தான் அந்த வடை சுட்ட பாட்டி ஐடி மட்டும் இதுவாக இருக்குது, அதனால் அதுக்கு க்ரீன் ஆக்குங்கங்குது. நன்றி. ஓ நன்றி சொன்னால் புரியாது. டே டேய் பேக் ஐடி நரி ஓடிரி, இனி எட்டி பார்க்காத. நான் அப்போ சொன்னேன் தம்பி பாக்ஸ்னா நரியா? ஓ நான் சொன்னேன் நரி தம்பி, அப்போனா வந்து சூப்பர் சாட் பண்ணேன். நரி தம்பி வந்தால் சூப்பர் சாட் பண்ணும், நீ பண்ணு நான் சொன்னேன் நீ அப்போ கூட. அதுதான் ஒரு ஒரு டவுட் டவுட்டாகவே இருந்துச்சு எங்களுக்கு. நம்ம சொன்னால் அதுக்கு வேற எதிர்மறையாக மரியாதை இல்லாமல் பேசிகிட்டு இருந்துச்சு. இப்போ புரியுதுல. சாப்பிட்டாச்சா செல்லக்குட்டியாக்கா? நான் சாப்பிட்டேன் நாகராஜ், நீ சாப்பிட்டியா? ஹாய் ஆதிரா சிஸ்டர் சொல்கிறாங்க தம்பி நாகராஜ். வேணும்னே எவனை கலாய்க்க பண்ணியிருக்கான் நரி தம்பி. பாக்ஸ் என்றால் நரிதான் அக்கா. எனக்கு தெரியலை, ரொம்ப நேரமாக அந்த பாப்பா பாக்ஸு பாக்ஸுன்னு போட்டுட்டு இருந்துச்சா, அதான் எனக்கு கொஞ்சம் டவுட் ஆயிடுச்சு. பாக்ஸ்னால் என்ன அப்படின்னு யோசிக்கிறேன். பாக்ஸ்னால் நரியா? ஓ ஓகே ஓகே ஓகே, அதான் பாக்ஸ் மீன்ஸ்னு கேட்டேன். Okay okay. Today almost green I D. ஆமாம் பீட்டர் அண்ணா, ஆமாம் ஆமாம், சூப்பராக இருக்குல்ல பார்க்குறதுக்கு. நம்ம மெம்பர்ஷிப்காரங்க என்ன வரணும். Okay Sankaran bro, okay okay okay, பார்க்குறோம் நாங்கள். That no box பாரேன், ஐடி பேரை வச்சுட்டு கூட வந்து இது பண்ணுறானுங்க பாரு. பாக்ஸ் என்றால் பெட்டி, பாக்ஸ் என்றால் நரி அக்கா. ஓ அந்த பாக்ஸ் என்றால் பெட்டி, இந்த பாக்ஸ் என்றால் நரி. ஓகே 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 நரி தம்பி, சூப்பர். ம் எனக்கு தெரியும், கேட்டேன் என்ன பாக்ஸ்னால் பெட்டின்னு தானே வரும் அப்படின்னு சொல்லி நான் யோசிக்கிறேன். என்ன வீடியோ சங்கரன் ப்ரோன்னு கேட்குறாங்க பீட்டர் அண்ணா. எஸ் பாக்ஸ் சேனலில் வீடியோ ப்ரோ அக்கா. எஃப்எஃப்எஃப் பாக்ஸ், பிபி பாக்ஸ் போதும் சாமி, எனக்கு கிளாஸ் எடுத்தது போதும் சாமி, போதும் போதும் கிளாஸ் எனக்கு.
கிளாஸ் எடுக்கிறீங்க பார்த்தீங்களா என்ன உட்கார வச்சு? நான் பாவம் இல்லையா உங்களுக்கு? A for apple, B for banana, C for கேட்டுங்கிற மாதிரி F for box, B for box அப்படின்னு சொல்கிறீங்க. நீங்கள் ரெண்டு பேரும் வச்சு என்னை கலாய்ச்சிட்டு இருக்கீங்க, அப்படித்தானே? Hi Nagaraj brother. Nari bro thank you. Box இல்லை பாக்ஸா? எப்பா நீ கொஞ்சம் நவுந்து படுப்பா, ஏன்னா கொஞ்சம் முட்டு கொடுத்த மாதிரி இருந்துச்சு சாயறதுக்கு. டே பேக்குன்னு ஐடி நரி நாயே அக்கா ஆவனை பிளாக் பண்ணுங்க அக்கா அவனை. இந்த இன்னொரு தடவை வந்துட்டு நான் பிளாக் பண்ணிடுறேன். இது ரொம்ப இடைஞ்சலாக இருக்கிற மாதிரி கொஞ்சம் நவுந்து படு. ஆ இப்படி சாஞ்சிக்கிற மாதிரி இருக்கணும். வாங்க ஜான் கோல்டன் ப்ரோ வாங்க. Hi cute sister, hi hello வணக்கம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நம்ம லைஃப் ஃபஸ்ட் டைம் வந்தீங்கன்னா சேனலை ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஒரு லைக் மட்டும் போட்டுருங்க, ஓகேவா? நரி ப்ரோ மோர் சூப்பர் சேட் அப்படின்னா என்னடா? மோர்னா என்னடா? இவன் ஒன்றும் பண்ண மாட்டானா? மறுபடியும் பண்ண சொல்லுறாங்க அக்கா. அப்படியா? ஐயோ கடவுளே, எனக்கு நிஜமா தெரியலடா தம்பி. இங்கிலீஷ் படிக்கிறேன், அதுக்கு என்ன மீனிங்னு எனக்கு தெரியாது சரியா? அதனால ஏதாவது இருந்தால் சொல்லிடுங்க, ஓகேவா? யார் தப்பாக போடுறாங்க யார் சரியாக போடுறாங்கன்னு எனக்கு தெரிய மாட்டேங்குது, ஓகேவா?